நம் பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் நம் இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னதோட மட்டுமில்லாமல் அதன்படி வாழ்ந்து காட்டிய மிகப்பெரிய ஒரு ஆளுமையான ஐயா அப்துல் கலாம் அவர்களினுடைய திருவுருவச் சிலைக்கு முன்பாக நின்று பேசுவதில் ஒரு அளவலாவிய மகிழ்ச்சி. இவருடைய அக்னி சிறகுகள்ங்கிற புத்தகத்துல மட்டுமில்ல, வாழ்க்கையில் சாதித்த எத்தனையோ சாதனையாளர்களினுடைய புத்தகங்கள் எடுத்து பார்த்தாலும் அதுல நமக்கு தெள்ள தெளிவாக தெரிகிற ஒரே ஒரு விஷயம் என்ன தெரியுமா? வாழ்க்கையில் அவர்கள் சந்தித்த தோல்விகள், அந்த தோல்விகளை வந்து அவங்க கற்றுக்கொண்ட பாடங்கள், அதிலிருந்து அவர்களுடைய தொடர் முயற்சி. இந்த விடாமுயற்சி அப்படிங்கிறது தான் நமக்கு வாழ்க்கையில எல்லா விதமான செல்வங்களையும் கொண்டு வந்து தரும். அதுவே முயற்சி செய்யாமல் இருப்பது அப்படிங்கிறது வாழ்க்கையில எல்லா விதமான வறுமைகளையும் நமக்கு கொண்டு வந்து கொடுத்துரும். இதைத்தான் ஐயன் வள்ளுவன் ஆள்வினை உடைமை அப்படிங்கிற அதிகாரத்துல குறள் எண் அறுநூத்தி பதினாறுல ரொம்ப அற்புதமா இதை பதிவு பண்ணியிருக்கார். முயற்சி திருவினையாக்கும், முயற்றின்மை இன்மை புகுத்தி விடும். அதாவது முயற்சியே செல்வத்தை பெருக்கும், முயற்சி செய்யாமை வறுமையை சேர்க்கும். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு மிக முக்கியமான பாடம் என்னவென்றால், வாழ்க்கை நமக்கு எத்தனை தோல்விகளை தந்தாலும் அதிலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்கள், அதில் கிடைத்த அனுபவங்களோடு மட்டுமல்லாமல் புதிதான உற்சாகத்துடன், புதிதான ஒரு உத்வேகத்துடன், புதிய அறிவுகளுடன் நம்மளுடைய முயற்சிகளை தொடர்ச்சியாக செய்து வந்தால் வாழ்க்கை எல்லா விதமான செல்வங்களையும் நமக்கு பரிசளித்துக் கொண்டே இருக்கும்.